கதை கேட்க தயாராயிட்டீங்களா? நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்றத நம்ம நம்பணும். அது தீமையான சம்பவமா இருந்தா கூட அது நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கடந்து போறதுனால நமக்கு மன ஆறுதல் கிடைக்கும். சில நேரம் அது நல்லதாவே முடியும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுளை நேசிக்கிற எல்லாருக்குமே எல்லா காரியமும் நன்மையாதான் முடியுமா? ஒரு காட்டுல ரெண்டு அணில் இருந்தது. ஒரு அணிலுக்கு எப்பயுமே நல்ல சிந்தனைகள் தான் இருக்கும். அது எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குது, கடவுள் இதை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. அது கூட இருந்த அணில் அதை கேலி செஞ்சிட்டே இருக்குமா, கடவுள் ஏன் அப்ப இப்படி செய்கிறாரு அப்படி செய்கிறாருன்னு. ஒரு நாள் இந்த ரெண்டு அணிலும் ஒரு பெரிய ஆலமரத்துல விளையாடிட்டு இருந்தது. அப்ப அந்த நன்மையே பேசுற அணில் வழுக்கி கீழே விழுந்துருச்சு. இத மேல இருந்து பார்த்துட்டு இருந்த அடுத்த அணில் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், இதுவும் நல்லதுக்கு தானே அப்படின்னு. இப்படி சிரிச்சிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய பாம்பு வந்து அந்த மரத்து மேலே இருந்த அணிலை அப்படியே பிடிச்சு விழுங்கிருச்சு. அந்த பாம்போட வயிற்றுக்குள்ளே போகும்போதே இந்த அணில் யோசிச்சுதான், வாழ்க்கையில் எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு நினச்சோன்னா தான் நல்லது நடக்கும், இப்படி ஏளனம் பண்ணி சிரிச்சா முடிவு இப்படி தான் இருக்கும்னு. எப்பயுமே நல்ல சிந்தனைகள் இருக்கணும், நல்லதே நடக்கும், கடவுள் நல்லதே கொடுப்பாருன்னு நம்பணும். அடுத்த கதையில் சந்திப்போம். கதை கேட்க தயாராயிட்டீங்களா? நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்றத நம்ம நம்பணும். அது தீமையான சம்பவமா இருந்தா கூட அது நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கடந்து போறதுனால நமக்கு மன ஆறுதல் கிடைக்கும். சில நேரம் அது நல்லதாவே முடியும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுளை நேசிக்கிற எல்லாருக்குமே எல்லா காரியமும் நன்மையாதான் முடியுமா? ஒரு காட்டுல ரெண்டு அணில் இருந்தது. ஒரு அணிலுக்கு எப்பயுமே நல்ல சிந்தனைகள் தான் இருக்கும். அது எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குது, கடவுள் இதை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. அது கூட இருந்த அணில் அதை கேலி செஞ்சிட்டே இருக்குமா, கடவுள் ஏன் அப்ப இப்படி செய்கிறாரு அப்படி செய்கிறாருன்னு.
ஒரு நாள் இந்த ரெண்டு அணிலும் ஒரு பெரிய ஆலமரத்தில் விளையாடிட்டு இருந்தது. அப்போ அந்த நன்மையே பேசுகிற அணில் வழுக்கி கீழே விழுந்துருச்சு. இதை மேலே இருந்து பார்த்துட்டு இருந்த அடுத்த அணில் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், இதுவும் நல்லதுக்கு தானே அப்படின்னு. இப்படி சிரிச்சிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய பாம்பு வந்து அந்த மரத்து மேலே இருந்த அணிலை அப்படியே பிடிச்சு விழுங்கிருச்சு. அந்த பாம்போட வயிற்றுக்குள்ளே போகும்போதே இந்த அணில் யோசிச்சுதான், வாழ்க்கையில் எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு நினச்சோன்னா தான் நல்லது நடக்கும். இப்படி ஏளனம் பண்ணி சிரிச்சா முடிவு இப்படி தான் இருக்கும்னு. எப்பயுமே நல்ல சிந்தனைகள் இருக்கணும், நல்லதே நடக்கும், கடவுள் நல்லதே கொடுப்பாருன்னு நம்பணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.